இன்னும் ரெண்டே நாள் தாங்க இருக்கு இருபது ஓவர் உலக கோப்பையின் கொண்டாட்டம். ஆமாங்க, முதல் முறையா நியூயார்க் மைதானத்துல இந்த இருபது ஓவர் உலக கோப்பையை நடத்த இருக்கிறதாக தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவுல முதல் முறையா cricket டை பிரபலப்படுத்தணுங்கிற நோக்கில அங்க உலக கோப்பையை நடத்த இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்ல இருபது ஓவர் cricket டை சேர்க்க இருப்பதாகவும் அதற்கு அச்சாரமா இந்த உலக கோப்பையை நடத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த உலக கோப்பையை வெஸ்ட் இண்டீஸ்ல முப்பத்தி ஒன்பது ஆட்டங்களும் அமெரிக்காவில பதினாறு ஆட்டங்களும் நடத்த இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதுக்காக அமெரிக்காவில புளோரிடாலையும் நியூயார்க்ல டெக்சாஸ்லயும் நடத்த இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதுல நியூயார்க் நகர்ல இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர்ல நாசாவ் கவுண்டி மைதானத்துல அஞ்சு மாசத்துக்குள்ள இதுக்கான தொழில்நுட்பங்களோட புதுசா ஒரு பில்டிங்கையும் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த பில்டிங்கு இரும்பு மற்றும் அலுமினியத்தால முப்பத்தி நான்காயிரம் இருக்கைகளை தற்காலிகமா அமைச்சு வீரர்களுக்கான ஓய்வறையும் விஐபி பாக்ஸையும் ஃபார்முலா ஒன் கார் பந்தயங்களுக்கும் இது போன்றுதான் இருக்குங்கிறதையும் போட்டி முடிஞ்சதும் இவற்றை எளிதா அகற்றிட முடியுங்கிறது தான் இதோட கான்செப்டுங்க. பத்து ஆடுகளங்களோட பிச்சும் தகோமா முப்பத்தி ஒரு பெர்முடா புற்களாலையுமே செயற்கையா இதை உருவாக்கியிருக்காங்க. கடந்த மூணு மாசத்துல நியூயார்க் நகர்ல பராமரிக்கப்பட்டதும் இதோட குறிப்பிடத்தக்கதுங்க. இதுல நாலு ஆடுகளங்களையே அப்படியே பெயர்த்து எடுத்து நாசாவ் மைதானத்திலையும் வச்சிருக்காங்க. மீதமுள்ள ஆறு ஆடுகளங்கள் பயிற்சிக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஐசிசி வேண்டுகோளுக்கு இணங்க ஆஸ்திரேலியால இருக்கிற அடிலைடு ஆடுகளத்துல தலைமை பராமரிப்பாளரான டேமியன் ஹாக் மேற்பார்வையில இந்த பிச்சை உருவாக்கியிருக்காங்க. செயற்கை ஆடுகளத்துல பந்து எப்படி வருமோ அதுக்கு ஏத்த மாதிரி மில்லியன் டாலர் கேள்விக்கு போட்டியும் போதும் தான் இதோட விடையும் கிடைக்குமாமாங்க. இப்போ நம்ம cricket வீரர்களை பத்தி சொல்லணும்னா பதினோரு சதங்களை அடிச்சு இந்த டுவெண்ட்டி ஓவர்ல பதினோரு சதங்களை அடிச்சு பதிவாகி இருக்காரு நம்மளோட வீரர் சுரேஷ் ரெய்னா. அவர் ரெண்டாயிரத்தி பத்துல உலக கோப்பையில தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில நூத்தி ஒரு ரன்னை எடுத்திருந்தாருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயங்க. அடுத்து நம்ம கோலியை பத்தி சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல உலக கோப்பை போட்டியில இந்தியாவோட விராட் கோலி ஆறு ஆட்டத்துல விளையாடி நாலு அரை சதம் அடிச்சு முன்னூத்தி பத்தொன்பது ரன்களை குவிச்சாரு. இப்போ இருபது ஓவர் உலக கோப்பையில ஒரு வீரர் எடுத்த அதிகபட்ச ரன்னுனா ஒட்டுமொத்த ரன் குவிப்பிலேயும் கோலி இருபத்தி ஏழு ஆட்டத்துல ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஓரு ரன் எடுத்து முதலிடத்திலேயே இருக்காருங்க. அடுத்து நம்ம டோனியை பத்தி சொல்லணும்னா இருபது ஓவர் உலக கோப்பையில விக்கெட் கீப்பரா இருந்து அதிகமான விக்கெட்டை வீழ்த்தியவர் இவர்தான்.